Hi friends, welcome to Rajini Arumugam channel. அனைவருக்கும் அன்னைய தின நல்வாழ்த்துக்கள். கோலிவுட்டில் இயக்குநர்களோட சேலரியை பற்றி பேச்சு தான் இன்னைக்கு வந்து இப்போதைக்கு வந்து டாக் ஆஃப் the டவுனாக பேசிக் கொண்டிருக்காங்க. முக்கியமாக வந்து தலைவரை டைரக்ட் பண்ண நெல்சன் மற்றும் டைரக்ட் பண்ண போகிற லோகேஷ் தான் கோலிவுட்டில் அதிகமாக சம்பளம் வாங்குறாங்க. இப்போ சூப்பர் ஸ்டாரின் கூலி படத்தில் வந்து லோகேஷோட சம்பளம் 60 கோடி சன் பிக்சர்ஸ் பேசியிருக்கிறாங்க. மேலும் அடுத்த இடத்தில் நெல்சன் 50 கோடி வாங்குறாரு. இன்னைக்கு தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் தான் டாப்பில் இருக்கிறாரு சம்பள விஷயத்தில். இதில் பிரம்மாண்ட இயக்குனரான சங்கர் கூட இந்த லிஸ்ட்டில் இல்லை. இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து சன் பிக்சர்ஸ் 100 கோடிக்கு மேலே சம்பளம் கொடுக்கிறது. இதற்கு காரணம் தலைவருடைய படங்கள் தான். இதுக்கு முன்னாடி வந்து நெல்சனோட ஜெயிலர் தாறுமாறான ஹிட்டுக்கு அப்புறம் ஜெயிலர் 2லேயும் வந்து நல்ல சம்பளம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஜெயிலர் 2, கூலி இந்த ரெண்டு படங்களும் வந்து சாதாரண படங்கள் கிடையாது. ரஜினி சார் படத்தோட ப்ராஜெக்ட் என்ன, ரெண்டு படங்களும் வந்து 1000 கோடி அடிக்கணும் அப்படிங்கிற முனைப்பில் வந்து சன் நிறுவனம் வந்து வெறித்தனமாக இருக்கிறாங்க. என்ன செய்வீங்களோ தெரியாது. இந்த தடவை வந்து உறுதியாக நாம் வந்து 1000 கோடியை வந்து தட்டி தூக்கணும் அப்படிங்கிற கண்டிஷனை போட்டிருக்காங்களா சன் நிறுவனம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த போட்டியில் வந்து நெல்சன் ஜெயிப்பாரா லோகேஷ் ஜெயிப்பாரான்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மேலும் இந்த வீடியோ பற்றின உங்கள் என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பதிவில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைனாலும் லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.